அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 13ஆம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு பிறகு மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்கின்றன, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு சவால்களை சந்திக்க போகின்றார்கள், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மேசராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜனவரி 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினால் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்ல வேண்டும். இப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேசராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயினுடைய குணம் மிகவும் கடுமையானது. எனவே இந்த ராசிக்காரர்கள் மிகவும் கோபக்காரர்களாக வந்து இருப்பார்கள். மேசராசிக்காரர்களுக்கு போக்குவரத்து தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. உங்களுடைய லட்சியங்களானது அதிகரிக்கும். நிலம், கட்டிடம், விவசாயம் மற்றும் சொத்துக்களை வாங்குதல், அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா விற்பது தொடர்பான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்பொழுது சாதகமாகவே வந்து இருக்கும். அதேபோல் ரொம்ப வேகமாகவே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரங்கள் செய்வது மிகவும் கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வேலையில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அரசு நிர்வாகங்களுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பொதுவான மன அழுத்தங்களானது இருக்குங்க. இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு நன்றாக இருக்காது. ஆனால் முடிவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பணம் தொடர்பான சில பிரச்சனைகளானது உங்களுக்கு உருவாகலாங்க. குரு உங்களுடைய ராசியில் இருப்பதனால எல்லா துறைகளிலுமே நல்ல பலன்களானது உங்களுக்கு கிடைக்கும். குருவினுடைய பார்வையானது 4ஆம், 7ஆம் மற்றும் 9ஆம் பாவத்தில் வந்து இருப்பதனால இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் நல்லது என்று சொல்லலாம். காதலுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் நன்றாக இருக்கும். வேலையில் கடினமாக உழைத்தாலும் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க வாய்ப்புகளானது இல்லை. உடல்நிலையை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலவையான பலனையே கொடுக்கும். மேலுமே நீங்கள் எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடல்நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த காலகட்டத்தில் சிறிய வேலைகளில் நேரத்தை வந்து பார்த்திங்கன்னா வீணாக்கலாம். திட்டமிட்டு எந்த வேலையுமே செய்வது நல்லது. நீண்ட தூர பயணம் மற்றும் நிறைய பணம் செலவாக வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளானது உள்ளதுங்க. நீங்கள் ஒரு உறவில் இருந்து திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டு இருந்தால் உங்களுடைய பெற்றோரினுடைய ஆதரவை பெறுவது நல்லது. வேலையில் பதவி உயர்வானது கிடைக்குங்க. பணியிட சூழலும் மன அழுத்தமும் இல்லாமல் மிகவும் இனிமையாக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக சிறந்த பலன்களை உழைப்பின் மூலமாக நீங்கள் அடைவீர்கள். உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவார்கள். மன நிறைவானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். மழலை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு அந்த ஒரு பாக்கியங்களானது இப்பொழுது ஏற்படுங்க. உங்களுடைய எதிரிகளினுடைய பலமானது குறையலாம். அதேபோல் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்களுடைய மன அழுத்தங்களானது மறையும். சிந்தனையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவானது உண்டாகும். சகோதரர்களிடம் இருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையும் வந்து கிடைக்குங்க. வீண் வழக்குகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். அலைச்சல்களுடன் நடந்த செயல்கள் எல்லாமே இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாகவே முடிவடையும். உத்தியோகஸ்தரர்களுக்கு பதவி உயர்வானது தேடி வரலாம். வருமானங்களும் உங்களுக்கு சீராகவே வந்து இருக்கு. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலுமே பொறுமையுடன் வந்து செயல்பட்டு அவற்றை நீங்கள் சமாளிப்பீர்கள். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளையும் பெறுவீர். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காணலாம். மாணாக்கர்கள் நன்மையும் அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பதனால பகைகள் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டு கிடைப்பது உங்களுக்கு அரிது. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை கொடுக்கலாம். கவனங்கள் தேவை. போல் உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் தீர ஆலோசித்த பின்பு தான் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை எடுப்பது நல்லது. உங்களுடைய உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பது நன்மையை தரும். போல இந்த மேசராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களானது ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலையானது உருவாகும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் வந்து இருப்பார்கள். எனவே எல்லோருமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து செல்வதனால நன்மையானது உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா தொடங்குவீர்கள். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணமானது வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையை தருங்க. வீண் மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களானது கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். ஆனாலுமே அஷ்டமத்து சனியால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற மனக்கவலையானது ஏற்படுங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலனை கொடுக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரமானது சுமாராக நடக்குங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகங்களானது இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதங்களானது ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையும் பெறுவர்.
கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றங்களானது ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனங்களானது தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தையும் அடைவீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு குறையும். பணவரவானது கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களுடைய சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனையை நீங்கள் கேட்கலாம். வழக்கு விஷயங்களில் உங்களுக்கு தடை தாமதங்களானது ஏற்படலாங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மன குழப்பங்களானது இப்பொழுது நீங்கும். மேலுமே உங்களுக்கு உடல் சோர்வு, மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே செய்வது நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். துணிச்சலாக எதையுமே செய்து வெற்றியும் பெறுவீர்கள். வீண் அலைச்சல், காரிய தடைகள் ஏற்பட்டாலுமே தடைகளானது நீங்கி காரியங்களானது நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகளான அனைத்துமே உங்களுக்கு கை கொடுங்க. தேவையான வசதிகளும் உண்டாகும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உயரும். மேசராசிக்காரர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரிகளினுடைய போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலுமே பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளித்து விடுவீர்கள். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டையும் பெறுவார்கள். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை இப்பொழுது காணலாங்க. அதேபோல் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுடன் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதனால் உங்களுக்கு பகைகளானது ஏற்படாமல் பார்த்து கொள்ளலாம். ஸோ எவ்வளவு திறமையாக நீங்கள் செயல்பட்டாலுமே உங்களுடைய பாராட்டு கிடைப்பது அரிது. சிலரது எதிர்பாராத பேச்சு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். ஸோ கவனங்கள் தேவை. அடுத்ததாக இந்த மேச ராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் தீர ஆலோசித்த பின் முடிவுகளை எடுப்பது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியர்களினுடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேசராசியில் உள்ள பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கருத்து மோதல்களானது ஏற்படலாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்களானது இப்பொழுது சரியாகும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது மற்றும் அவர்களது நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டியதாகவும் இருக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு, மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே செலவுகளானது உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே வந்து செய்வது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். இந்த ஜனவரி 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளில் போகி பண்டிகையும் வருகிறது. ஸோ இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பொருட்களை எரிப்பது வழக்கம். போகி பண்டிகை என்பது கடவுள் இந்திரனுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இந்த பண்டிகை நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பித்ருக்கள் வீட்டிற்கு வருவார்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனவே அவர்களுக்கு பிடித்த உணவுகள், ஆடைகளுடன் வெற்றிலை, தேங்காய் பாக்கு, வாழைப்பழம் ஆகியவற்றை படைத்து தீபங்களை ஏற்றி வழிபடுவது வழக்கத்தில் உள்ளது. இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.